வழக்கமா இந்த பட்டியல் போலீஸ் ஸ்டேஷன்ல தான் ஒட்டப்பட்டு இருக்கும். 32 பக்கங்கள் கொண்ட இந்த பட்டியல்ல 1977 வழக்குகள் இருக்கிற 261 ரவுடிகள் இருக்காங்க. இவங்களுடைய பேர் என்ன? பாஜக என்ன பொறுப்புல இருக்காங்க? இவங்க மேல என்னென்ன பிரிவுகளில் வழக்குகள் இருக்குன்னு இந்த பட்டியல்ல தெளிவா இருக்கு. எல்லா ரவுடிகளையும் உங்க கட்சியில வச்சுக்கிட்டு சட்டம் ஒழுங்கை பத்தி பேசலாமா? உங்ககிட்ட இருக்கிற உளவுத்துறை மூலமா இத கிராஸ் வெரிஃபை பண்ணுங்க. கொஞ்சம் என் மேல சந்தேகம் இருந்தா உங்ககிட்ட உளவுத்துறை இருக்குல்ல, கிராஸ் வெரிஃபை பண்ணீங்க. அதுக்கப்புறம் எங்களை பத்தி பேசுங்க பிரதமர் அவர்களே. அடுத்து போதைப் பொருட்கள் பற்றியும் பேசியிருக்கிறார். திமுக இருந்த ஒருத்தர் மேல இது தொடர்பாக குற்றச்சாட்டு எழுந்ததுமே அந்த நபரை அடுத்த வினாடியே கட்சியை விட்டு நீக்கிட்டோம். அவர் மீது விசாரணைக்கு நாங்க தடையா இல்லை. இந்த வழக்கு வச்சு தமிழ்நாட்டில் போதைப் பொருள் நடமாட்டம் அதிகமா இருக்கிற மாதிரி ஒரு அவதூறு பரப்புற பிரச்சாரத்தை நீங்க செய்யறது பிரதமர் பதவிக்கு அழகல்ல. இந்தியாவுக்கே போதைப் பொருள் குஜராத் துறைமுகத்திலிருந்து தான் வருதுன்னு பிடிக்கிறாங்களே. ஒரு காலத்துல குஜராத் முதலமைச்சராக இருந்ததை நீங்கள் தானே. இப்போ உங்க கட்சி அங்குதான் ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. இதை பத்தி அதை வாய் திறப்பீங்களா? பாஜக மாநிலங்கள்ல தான் நாட்டிலேயே போதைப் பொருள் அதிகம் விற்பனை ஆகுதுன்னு புள்ளி விவரம் வந்திருக்கு. அது ஏதோ நாங்க சொன்னதல்ல. மாநிலங்களவையில டிசம்பர் மாசம் உங்க ஆட்சி சார்பில் ஒன்றிய அரசு வச்ச அறிக்கையிலே இருக்கு. அது மட்டுமல்ல, போதைப் பொருள் அதிகமாக கைப்பற்ற டாப் 10 மாநிலங்கள்ல 7 மாநிலங்கள்ல பாஜக ஆட்சி தான் நடக்குது. இந்த 10 மாநிலங்கள்ல தமிழ்நாடு என்ற பெயரே கிடையாது. அந்த அளவுக்கு கடுமையான நடவடிக்கைகளை நம்ம திராவிட மாடல் அரசு எடுத்து வருது. உங்க ஆட்சி அறிக்கையிலேயே இல்லாத தமிழ்நாட்டை பத்தி அரசியல் ஆதாயத்திற்காக இப்படி பொய் குற்றச்சாட்டை வைக்கிறீங்களே, உங்களுக்கு தமிழ்நாட்டு மக்கள் மேல் அப்படி என்ன கோபம்? இது மாதிரி அபாண்டமான குற்றச்சாட்டுகளை சொல்லி தமிழ்நாட்டு மக்களையும் எங்கள் இளைஞர்களையும் ஏன் அவதூறு செய்யறீங்க?
மாண்புமிகு பிரதமர் அவர்களே, உங்களுக்கு சொல்லப்படாத தகவலை சொல்றேன். போதைப்பொருள் தொடர்புடைய வழக்கில் பாஜகவை சார்ந்த 14 பேர் இங்க சிறையில் இருக்கிறாங்க. அதற்கு ஆதாரம் இருக்கு. இதற்கு பிரதமர் மோடி என்ன விளக்கம் அளிப்பாரு? பிரதமர் என்பது ஒரு உயர்ந்த பதவி. இதுவரைக்கும் எத்தனையோ பிரதமருடைய தேர்தல் பிரச்சாரங்களை நம்ம பார்த்து இருக்கிறோம். அவங்க ஆட்சியில நாட்டுக்கு செஞ்சதை சொல்லுவாங்க, அடுத்த ஆட்சிக்கு வந்தா என்ன செய்ய போறோம்னு சொல்லுவாங்க. ஆனா பிரதமர் மோடி சாதனைகளை சொல்ல வழி இல்லைன்னு வாய்க்கு வந்தபடி பேசுகிறார். இப்படிப்பட்ட மோடி அவர்களுடைய கூட்டணியில இருந்துட்டு இப்ப அவருடைய டைரக்ஷன் கள்ள கூட்டணி நாடகம் போடக்கூடிய பழனிசாமி என்ன சொன்னாரு, என்ன சொல்றாரு? இன்று காலையில இந்து நாளேட்டுக்கு பேட்டி கொடுத்திருக்கிறார். அதுல ஏன் பாஜகவை எதிர்க்க மாட்டேங்கிறீங்கன்னு அவங்க கேட்டா, திமுக திமுகன்னு தேஞ்சு போன பழைய ரெக்கார்டு மாதிரியே நம்ம பத்தியே பேசுறாரு. பாஜகவை பத்தியும் மோடியை பத்தியும் பேச எஜமான விசுவாசம் தடுக்குதான். மாண்புமிகு பழனிசாமி அவர்களே சொல்லுங்க, உங்க தலைமையிலான அதிமுக ஆட்சி தான் தமிழ்நாட்டோட இருண்ட காலம்.